ஹாய் ஆல், டுடே நம்ம பிரட் வச்சு ஒரு கிறிஸ்பியான டேஸ்டியான சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயம் குயிக்காக ஈஸியாகவும் இதை நம்ம ரெடி பண்ணியும் முடிச்சிடலாம். நம்ம வீட்டில் எக்கும் ப்ரெட்டும் இருந்துச்சுன்னா போதும், இது சூப்பராக இதை ரெடி பண்ணிடலாம். இது அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போது இந்த முட்டை கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட சிக்கன் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது இதுக்கெல்லாம் தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை பொடி பொடியாக நறுக்கி அதையும் இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஊற்றிருக்க முட்டையோட இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எக் மிக்ஸ் வந்து நம்மளுக்கு ரெடி. அடுத்தது இந்த இதுக்கு நம்ம பிரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி பண்ணணும். இதை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். ஒரு அஞ்சு பிரெட் எடுத்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் பல்ஸ் விட்டு எடுத்திங்கன்னா பிரெட் க்ரம்ஸு நம்மளுக்கு வீட்டிலேயே ரெடி ஆயிரும். ரொம்பவும் ஈஸி தான். இப்போது இதுவும் இருக்கட்டும். இப்போது இது கூட நம்ம ப்ரெட்டு நம்மளுக்கு எத்தனை பீசஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரெட் எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கட் பண்ணி எடுத்த பிரெட் ப்ரெட்ஸ்லாம் வந்துட்டு ஒன்று ஒன்றா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த எக் மிக்ஸோட டிப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட் க்ரம்ஸில் இதை நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பீசஸையும் எக்கில் வந்து டிப் பண்ணிவிட்டு இந்த ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கோட் பண்ணி வச்சுருக்க எல்லா ப்ரெட்டையும் ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டுறலாம். இப்போது நம்ம அதிகமாக எண்ணெய் குடிக்காமல் இருக்கணும்னா இது அப்படியே நம்ம ஃப்ரீசரில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சு எடுத்தோன்னா எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காமல் இருக்கும். இப்போது நம்ம ஆயிலை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். வேகமாக வச்சோம்னா டக்குன்னு கருகிடும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் நம்ம கோட் பண்ணி வச்சுருக்க எல்லா ப்ரெட்ஸையும் எடுத்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு ரெண்டு சைடும் நல்லா செவக்க விட்டு திருப்பி போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா கிறிஸ்பியான சூப்பரான பிரெட் ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்மளுக்கு ரெடி. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.